அங்க பாருங்க, ஒரு மரம் நம்ம கண்ணுக்கு ஏத்தாப்புல குருத்து போய் நிக்குது. இது காரணம் வந்து சிவப்பு கூணு. இனி இந்த மரத்தை விடக்கூடாது, நெருப்பு போட்டு கொளுத்திரணும். வேற கண்ணு வைக்கணும். கண்ணு வைக்கும் போது சின்ன கண்டுகளை வைக்காதுங்க. தரமான மரத்திலிருந்து விதையை தேர்வு செய்ய. ஒட்டு கட்டுறவங்க அதை ஒட்டு கட்டணும். 1000 கண்ணு ஐயா விதை போட்டீங்கன்னு சொன்னா அதுல 400 கண்ணு தான் வீரியமா வரும். மீதி 600 கண்ணை ஒதுக்கிறோம். வியாபாரிகள் ஒதுக்க மாட்டாங்க. வீரியமான கண்ணை சின்ன கண்ணை நீங்க பார்க்க முடியாது, பெரிய கண்ணுல தான் வீரியத்தை பார்க்க முடியும். அப்ப நீங்க எப்போதும் தென்னங்கண்ணு போட்டாலும் வளர்ந்த கன்றுகள் வைக்கிறது நல்லது. நான் பசுமை பூமியில ஒரு வருட வளர்த்த குயிக்கர் அவதார் 2 வருஷத்துல காய்ப்பு வரும். சம்பூர்ணா சொர்ணவார் தேங்காய்க்கு 100 வருஷம் காய்க்கும், 250 காய்களுக்கு குறையாம காய்க்கும். 3 வருஷத்திலே காய்ப்பு வந்துடும். பூச்சி நோய் தாங்கி வளரும், வறட்சியை தாங்கி வளரும். அந்த இலையினுடைய அமைப்பு 6வது இலை 7வது இலை விரியும், தண்டு கனமா இருக்கும், காயும் பெருசா இருக்கும், இளநீக்கும் பயன்படுத்தலாம். பருப்பு அடர்த்தியா இருக்கும், திக்னஸா இருக்கும், நெட்ட குட்டலாம். சொர்ணவாரி நாட்டை சார்ந்தது, 100 வருஷம் காய்க்கும்.